ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. ஸோ புரட்டாசி மாதம் சொன்னாலே நம்ம வந்து பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு மாதம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப விசேஷம் என்னங்கிறத பார்த்திங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை வந்து நம்ம பெருமாளை வழிபடுறது தான். ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா நமக்கு நாலு சனிக்கிழமை வருது. ஸோ சனிக்கிழமைகளில் பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ முதல்ல சனிக்கிழமை வந்து நம்ம வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி கண்டிப்பாக வீடுகளில் பெருமாள் படம், விஷ்ணு, கிருஷ்ணன் அந்த மாதிரி எந்த படம் இருந்தாலும் அந்த படத்தை நல்லா சுத்தம் செஞ்சு நல்லா வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வாசனை நிறைந்த மலர்கள் வந்து கிடச்சிச்சின்னா அது வைங்க. அது எதுவுமே இல்லைனாலும் துளசி, வெறும் துளசி மாலை இல்லைன்னா துளசி இது அது வந்து கண்டிப்பாக வைக்கணும். துளசி வந்து கண்டிப்பாக வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ துளசி கிடச்சதுன்னா அழகாக வச்சுட்டு அன்றைய சனிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தளிகை இட்டு வழிபடுறது. தளிகைனா நம்ம வந்து இலை போட்டு படையல் போட்டு வழிபடுறது, அதுதான் வந்து தளிகை இட்டு வழிபடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா விரதம் இருந்து தளிகையிட்டு வழிபடுவாங்க. ஸோ இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த நான்கு சனிக்கிழமைகளிலும் பார்த்திங்கன்னா காலையில் வந்து உபவாசம், அதாவது விரதம் இருப்பாங்க. தளிகை மத்தியானம் தளிகை இட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த விரதத்தை வந்து முடிச்சிடுவாங்க. ஸோ தளிகை இடுவது பார்த்திங்கன்னா இந்த ஃபோட்டோலேயே நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். தாழ்ச்ச சாதங்கள், தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், பொங்கல், வடை, இந்த மாதிரி பெருமாளுக்கு உரிய இந்த சாதங்கள் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு இலையில பெருமாளோட முகம் மாதிரியே வந்து நம்ம அந்த சாதத்தை வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு சாமி முன்னாடி வச்சு அந்த விரதத்தை வந்து முடிச்சுக்குவாங்க. ஸோ அதுதான் வந்து தளிகையிட்டு. இப்போ ஒரு சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தாழ்ச்ச சாதம் செய்யாமல் சாதாரணமாக சாம்பார் சாதம், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயசம் இதெல்லாமே வச்சு அதையுமே வந்து தளிகை இட்டுட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதுவும் ஒரு வகையான ஒரு விசேஷம். ஸோ அந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரோட காலையிலே எந்திரிச்சு நேரமாக குளித்து நாமமெல்லாம் போட்டு மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு தெருக்கள் பூரா வந்து இந்த பஜனைகள்லாம் பாடிட்டு போவாங்க. நிறைய பேர் வந்து அந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பஜனைகள்லாம் பாடிட்டு காலையில் அந்த சவுண்டுகள்லாம் நம்ம கேட்கலாம். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெருக்கள் பூராமே அந்த பக்கத்து வீட்டில் உள்ளவங்ககிட்டலாம் அந்த குழந்தைகள்லாம் போய் என்ன பண்ணுவாங்க, போய் அரிசிகள் அவங்க கொடுப்பாங்க, அரிசிகள் சில்லறைகள் இதெல்லாமே வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இப்போ யாருமே அதெல்லாம் பண்ணுறதில்ல, அப்போ அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ அந்த அரிசியை கொண்டு வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணி அதை வந்து தளிகை இடுவாங்க. மத்தியானம் வந்து படையல் போட்டு கும்பிடுவாங்க. அந்த சில்லறைகளை வந்து பெருமாள் கோயில் உண்டியல்களில் வந்து போடுவாங்க. இதுதான் வந்து முன்னாடி காலத்தில் வந்து ப்ரொசீஜராக இருந்தது. பட் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் யாருமே பண்ணுறதில்ல. சனிக்கிழமைகளில் வீடுகளில் வந்து படையலிட்டு வந்து நம்ம சனிக்கிழமை வந்து நம்ம சாமி கும்பிடுறோம். ஸோ புரட்டாசி மாதம் வந்து நம்ம பெருமாளை வந்து கண்டிப்பாக போய் எதனா ஒரு கோயிலில் போய் நம்ம வந்து கும்பிடுவோம். நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போவாங்க இப்போ புரட்டாசி மாதம். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் திருப்பதி போயும் கும்பிடலாம். அண்டு நீங்கள் அருகாமையில் எதனா ஒரு பெருமாள் கோயில், விஷ்ணு கோயில் எது இருந்தாலுமே வந்து கும்பிடலாம். இல்லைன்னா வீட்டிலேயே உங்களோட பெருமாள் படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷம். அதான் அதே மாதிரி புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் புதன்கிழமையுமே வந்து விசேஷம். ஸோ புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றுமே செய்வேன்னா ஒரு துளசி ஒரு துளசி மாலை இல்லைன்னா துளசி வந்து பெருமாளுக்கு வச்சுட்டு கீழே ஒரு தண்ணியில் துளசி அதுக்குள்ளே போட்டுட்டு ஏலக்காய் போட்டு வச்சுடுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளை நீங்கள் சாமி கும்பிட்டிங்கனாலே அது வந்து ரொம்ப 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 விசேஷம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்த வடை நீங்கள் வந்து செஞ்சு அது கூட நீங்கள் சாமிக்கு வச்சுட்டு படைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த பிரசாதங்கள் எல்லாமே வந்து அருகாமையில் உள்ள எதனா ஒரு பெருமாள் கோயிலுக்கு கொண்டு போய் அங்கே பூஜை செஞ்சு அங்கே உள்ள பக்தர்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு விசேஷம் எந்த ஒரு பூஜை நம்ம வீட்டில் செஞ்சாலுமே நம்ம அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் படையல் இட்டால் கூட பக்கத்தில் உள்ளவங்கள வீட்டில் கூப்பிட்டுட்டு அந்த படையலை வந்து மதியான வேளையில் வந்து அவங்களுக்கு அன்னதானம் சாப்பாடு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கோயில்களுக்கும் கொண்டு போய் அங்கே வரவங்களுக்கும் இந்த பிரசாதங்களை கொண்டு போய் கொடுக்கறது வந்து ரொம்ப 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 நல்லது. ஸோ இவங்களுக்குரியது இந்த சர்க்கரை பொங்கல், பாயசம், இந்த தாளிச்ச சாதத்தை தவிர இதையும் வந்து வந்து நீங்கள் செய்யலாம். இது முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா நார்மலாக உங்கள் வீட்டில் கூட்டு, பொரியல், பாயசம் இதெல்லாம் செய்வீங்க இல்லைங்களா, அதுவுமே வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி படையல் போட்டு செய்யலாம். அதே மாதிரி முன்னோர்களை நினைத்து கூட நீங்கள் அன்றைய புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வழிபடலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாலய அமாவாசை வந்து வரும் இந்த புரட்டாசி மாதம். ஸோ அந்த அமாவாசையும் நீங்கள் வந்து முன்னோர்களை நினைத்து வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது முதல் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் முன்னோர்களையும் நம்ம பெருமாளையும் வந்து நினச்சிட்டு இந்த மாதிரி படையல் வைத்து விரதம் இருந்து வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் வந்து பெருமாளை வழிபடுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நிறைய இந்த ஏகாதசி இதெல்லாமே வருது, ஆனால் அது எல்லாமே நம்ம வந்து மிஸ் பண்ணியிருப்போம்.
அதனால் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய இந்த நான்கு சனிக்கிழமையாவது நம்ம பெருமாளை வந்து இந்த மாதிரி வழிபடுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த நாலு சனிக்கிழமை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா இவ்வளோ மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருந்து நீங்கள் சாமி கும்பிட்டதுக்கு உண்டான பலன் வந்து இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நான்கு சனிக்கிழமையில் நீங்கள் கும்பிட்டீங்கனாலே போதும். ஸோ இந்த நான்கு சனிக்கிழமையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கும்பிடுங்க. அதே மாதிரி புரட்டாசியில் வரக்கூடிய புதன்கிழமையும் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உகந்தது. புதன்கிழமையும் இந்த மாதிரி தளிகையிட வேண்டாம். நீங்கள் வெறும் வந்து வந்து பெருமாளுக்கு வந்து நீங்கள் வெறும் பூஜைகள் மட்டும் சேர்ந்து தீபதூப ஆராதனைகள் மட்டும் நீங்கள் காட்டினீங்கனாலே போதும். அதுவே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏன்னா நீங்கள் இந்த நான்கு சனிக்கிழமையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து கண்டிப்பாகவே நிறைவேறும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.